Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சியினரை வந்து கைது செய்கிறதும் நாம் தமிழர் கட்சியினர் அதுலேருந்து விட்டுப்பட்டு வரதும் அப்படின்றது ரொம்ப சாதாரண விஷயமா போயிட்டுருக்கு. குண்டா சட்டத்தை உடச்சிட்டு வெளியே வந்தார் சாட்டை துரைமுருகன் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த நிலையில் வந்து திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளர் வருண்குமார் தொடுத்த வழக்கில் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி உறவுகள் சாத்தூர் தொகுதியை சார்ந்த கண்ணன் மற்றும் மதுரையை சார்ந்த திருப்பதி அவர்கள் இன்று பிணையில் வந்தனர் அப்படின்றது ஒரு சூப்பரான விஷயமா இருக்குது. நீங்கள் வந்து என்னதான் வந்து ஒரு தப்பான ஒரு இன்ஃபர்மேஷனை போட்டு அவங்கள கைது செய்யணும், அவங்கள எதாவது பண்ணணும்னு நினச்சா கூட அவங்க வந்து வெளியே வந்துடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஊரில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் விட்டு இந்த வருண்குமார் போன்றவங்கெல்லாம் வந்து சீமானவர்களோட தம்பிகளையும் சீமானவர்களையுமே டார்கெட் பண்ணுறது இதோடு நிறுத்திக்கணும். ஏன்னா இந்த சண்டை முடிவுக்கு வந்துவிட்டது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அவர் ஒரு IAS அதிகாரி, அவர் படித்த படிப்புக்கான மரியாதையை அவர் செய்யணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. தயவு செஞ்சு வருண்குமார் அவர்கள் அவரோட வேலையை செய்யணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிகள் தம்பிகளுமே இனிமேல் ஆபாசமாக ஏதாவது போட்டால் ஆபாசமாக போடாதீங்க. நம்மளோட வேலை அது கிடையாது. சீமானவர்கள் நமக்கு சொல்கிற மாதிரி நமக்கு ஆபாசமாக போடுறது வேலை கிடையாது. நமக்கு அதை தாண்டி மிகப்பெரிய வேலைகள்லாம் இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அவர் வந்து IAS அதிகாரி, அவர் வேலையை அவர் பார்க்கட்டும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி ஒரு தொடர்ந்து சீமானவர்கள் மேலேயும் நாம் தமிழர் கட்சி மேலேயும் பொய் பொய்யான கேஸெல்லாம் போட்டு சீமானவர்களையும் நாம் தமிழர் கட்சியினரையும் கோர்ட்டு கேஸுன்னு அவங்க புள்ள குட்டியெல்லாம் விட்டு இழுக்க வைக்கிறதுல எப்படியான ஒரு விஷயம்ன்றே தெரியல. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் நிறுத்திட்டு அவங்க வேலையை பார்க்குறது நல்லது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.